வணக்கம், இது ஜென் டாக்ஸ். அதிமுக பொதுச் செயலாளர் திரு edappadi பழனிசாமி அவர்கள் பேசிய பிரச்சார கூட்டம் ஒன்றில் தவெக கொடிகள் அசைந்தன. அதை பார்த்த உடனே அவர் உற்சாகமாகி, பாத்தீங்களா, ஒரு வலிமையான கூட்டணியை நாம் அமைக்க போறோம், அதற்கான அந்த கூட்டணிக்கான பிள்ளையார் சுழிதான் அதோ கொடி பறக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் உடனடியாக பேசுறாரு. அந்த கூட்டணி உறுதியாகி விட்ட கூட்டணியா, அது ஒரு உத்தியா, தேர்தல் வியூகமா, அல்லது இவங்களுடைய விருப்பத்தை தான் சொல்றாங்களா அப்படிங்கிற மாதிரி தலைப்புல ஒரு நிகழ்ச்சியில நேற்று பங்கேற்றேன். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில தேவப்பிரியன் நடத்திய அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றேன். அதிமுக சிவசங்கரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் எஸ் கே பி கருணா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி, அதிமுக ஒருங்கிணைப்பு குழு கே சி பழனிசாமி, அப்புறம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக ராஜகோபால், எல்லாரும் கலந்து கொண்ட நிகழ்ச்சி அது. அங்க இந்த மாதிரி நிகழ்ச்சியில முதல்ல என்ன அதை பற்றிய தலைப்பை பற்றிய கேள்விகளை உங்களிடம் கேட்டால் நீங்கள் அப்ரோச் பண்ற விதத்துக்கும், கடைசியாக நாலாவதாகவோ ஐந்தாவதாகவோ உங்களிடம் கேட்டால் நீங்க அப்ரோச் பண்ற விதத்துக்கும் வேறுபாடு இருக்கு. அந்த வகையில நான் நேற்று ஐந்தாவது நபராக கேட்ட கேள் கேள்வி என்னிடம் கேட்கப்பட்ட காரணத்தினால, ஏற்கனவே முன்னால பேசியவர்களிடம் இருந்து அவங்களுடைய கருத்திலிருந்து கேள்விகள் வந்ததுனால அதை ஒட்டியே அதிகமாக பேசிட்டு இருந்தேன். இருந்தாலும் என்னுடைய இது தொடர்பாக என்னுடைய கருத்தையும் அதற்குள்ள கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த தலைப்பு தொடர்பாக உங்க கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த வீடியோ ஜென் டாக்ஸ். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஒரு கூட்டணிக்கான, தவேகாவோட ஒரு கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி அப்படின்னு edappadi பழனிசாமி சொல்றார். பிள்ளையார் சுழி என்று சொல்வதை அதிமுக சொல்லுமா அப்படி, இல்ல தொடக்க புள்ளின்னு சொல்லணுமா, இல்ல ஒரு சீசன்ல இதெல்லாம் வந்து இலக்கியங்களுக்குள்ள இருந்தாலும் படிப்படியாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பரவலாக சொல்வது இல்லை. ஏன்னா பொதுத்தன்மை இல்லாத விஷயங்களை சொல்ல வேண்டாம்னு எல்லாரும் பொதுத்தன்மையோடு கூடிய மொழியை, மதச்சார்பற்ற மொழியை பயன்படுத்த தொடங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இது பிள்ளையார் சுழி அப்படின்னு சொன்னார்னா அவர் அதிமுகவின் மொழியை பேசுகிறாரா, இல்ல அவருடைய கூட்டணி கட்சி பாஜகவினுடைய மொழியை பேசுகிறாரான்னு எல்லாம் கேள்விகள் வரும். அது ஒரு பக்கம். அது இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொழியைத்தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சர்களும் அவர் அவர்களில் சிலரும் தொண்டர்கள் அல்லது ஸ்போக்ஸ் பர்சன்களும் நிகழ்ச்சி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல அந்த மாதிரி பாஜக மொழியை தான் பேசுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால இதை பற்றி இப்ப பேசுவது தேவையில்லாத வேலை அப்படின்னு. பாஜக கொடிகள் எதுவும் அங்கு இல்லாமல் தவெக கொடி மட்டும் பறக்க வைத்து கூட்டணி அப்படின்னு சொல்ற சொல்றாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? சில அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்து அது நான் ஸ்டார்டராக இருக்கும்போது, அதாவது அது ஆரம்பத்துல ஒரு இணைந்து செயல்பட தொடங்காமல் அப்படி ஒரு மாதிரி மௌனமாக இருந்த போது அந்த கூட்டணி குறித்து பேசுவதற்கே அதிமுகவினுடைய அதிமுக பிரதிநிதிகளை தொலைக்காட்சிகளுக்கு அனுப்பாமல் இருந்த பீரியட்ல இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொன்னாங்க? தேர்தல் நெருங்கி வரும்போது பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகும், விஜயுடன் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எதாவது நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கா? அது அதை செயல்படுத்தக்கூடிய வலிமை அதிமுகவுக்கு இருக்கா? அல்லது விஜய் தான் அதிமுகவோட இரண்டாவது கூட்டாளியாக வந்து சேருவாரா? அதனால அது எல்லாம் ரொம்ப விஷ்ஃபுல் திங்கிங் அப்படின்னு நினைச்சோம். கிட்டத்தட்ட அப்படித்தான் போகுது. இந்த கரூர் கூட்டத்துக்கு முன்னால வரைக்கும் அவர் வந்து விஜய் வந்து திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் இந்த தேர்தலில் போட்டி என்ற மனநிலையோடு தான் அவர் பேசிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஒரு நிகழ்வுக்காக உடனடியாக கூட்டணிக்குள்ள போயிடுவாரா அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்கு. அதனால அவ்வளவு எளிதாக போக மாட்டாருன்னு சாதாரணமாக அவர் பேசியதை வச்சு நம்ம நினைக்கிறோம். ஆனா பாஜக தான் அதை ஆப்ரேட் பண்ணி தனியாக நிற்க வச்சிருக்குன்னு நம்புறோம். அப்படி இருக்கும்போது பாஜக ஒரு கூட்டணியை வச்சு அது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு ஒரு சூழல் வருமானால் தன்னுடைய தேர்தல் உத்தியை மாத்தி இவரையும் அங்க கொண்டு வந்து சேர்த்துக்க மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்? அப்படி ஒரு நிலை வந்தால் விஜயால எதிர்த்து நிற்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அதுக்குள்ள வருது. அது போக கூட்டத்துக்குள்ள ஒருவர் கொடியசைத்தார் என்றால் உங்க கூட்டணி கட்சி கொடியாக இருக்கணும் அல்லது உங்களுடைய கொடியாக இருக்கும். உங்க உங்களை கடந்த மீட்டிங்ல கூட உங்களை பற்றி விமர்சனம் பண்ணி பேசிய ஒரு கட்சியினுடைய கொடியை உங்களுடைய கூட்டத்துல ஒருவரை தூக்கிட்டு வர சொல்லிட்டு அதை கூட்டணிக்கான பிள்ளையார் சுழின்னு சொன்னா இது ஒரு ஸ்டேஜ்டுங்கிற மாதிரியான உணர்வு தானே வருது. அல்லது அதை வந்து அவர் கொண்டு வந்தாருன்னா தவெக கேடர்ஸ் வந்து இங்க வர்றாங்க, என்னை ஆதரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தவெக தலைமைக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கான முயற்சியாகவும் அது இருக்கலாம். ஒரு கூட்டத்துக்குள்ள இன்னொரு ஒரு கட்சியினுடைய கூட்டத்துக்குள்ள இன்னொரு கட்சியினுடைய கொடி இருந்தால் அது கூட்டணிக்காகத்தான் இருக்குன்னு சொன்னா கடந்த காலங்கள்ல அப்படித்தான் பார்ப்போமா? இப்ப அதிமுக கூட்ட கூட்டத்துக்குள்ள திமுக கொடி எடுத்துட்டு ஒருத்தர் வந்து உயர்த்தி உயர்த்தி edappadi பேசிட்டு இருக்கும்போது திமுக கொடியை பறக்க விட்டுக்கிட்டே இருந்தாருன்னா ஏத்தாப்புல கூட்டத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்கன்னா கூட்டணி பேச வந்திருக்காங்கன்னு சொல்லுவீங்களா, இல்ல எதிர்த்து கலாட்டா பண்றாங்கன்னு சொல்லுவீங்களா? தவெக கொடியை மட்டும் நீங்க வந்து உங்களுடைய நட்பு சக்தியாக கூட்டணி கட்சியாக பாக்குற ஒரு பார்வை எங்க எங்கிருந்து கிடைக்குது? தவெக இதை பற்றி எதுவும் சொல்லல, உடனடியாக மறுக்கவும் இல்லைங்கிறதுனால அப்படி சொல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு, மறுக்கவும் இல்லைங்கிறதுனால சந்தேகமாக இருக்கு, அந்த மாதிரி அலையன்ஸுக்குள்ள போயிட்டாங்களோ, டீல் ஒர்க் அவுட்டோ அப்படின்னு சந்தேகமாக இருக்குன்னு பேசுறாங்க. மீடியாவுக்குள்ள பேசக்கூடியவர்கள் பேசுறாங்க. அபிஷியலா வர்ற வரைக்கும் நம்ம நம்ம வந்து பொதுவாகவே அதை பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை அது சாத்தியம் என்று நினைச்சா அதுக்கு என்ன பொருள்? அந்த கூட்டணி சாத்தியம்னா, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அது சாத்தியம் இல்லை, ஆனா இப்போ அது சாத்தியம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? விஜய் வந்து இந்த கரூர் நிகழ்வுகளுக்கு முழு பொறுப்பு அப்படின்னு ஒரு அழுத்தத்தை பாஜகவும் அதிமுகவும் கொடுக்குது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இருந்த விஜய, செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இருந்த தவேகாவை இன்னைக்கு தேதியில அதிமுகவாலும் பாஜகவாலும் அப்படியே பார்க்க முடியலன்னா அதற்கு என்ன பொருள்? விஜய் பலவீனமாக இருக்கிறார் என்று அதிமுகவும் பாஜகவும் நினைக்குது. கரூர் நிகழ்வுகளுக்கு விஜய்க்கான நெருக்கடி என்று ஒரு பொருள் கொடுக்குது. அந்த நெருக்கடியை ஒட்டி இந்த கூட்டணிக்குள்ள தங்களை அவரை இழுத்து கொள்ள வேண்டும் என்று இவர்கள் இவர்கள் நினைக்கிறார். அந்த இடத்துலதான் டிஎம்கே தலைவர் என்ன பேசுறாரு, திமுக தலைவர் என்ன பேசுறாரு, முதலமைச்சர் என்ன பேசுறாரு, கூட்டணி எதிரே அவரை வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிற கூட்டணி என்ன செய்யுது அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு கட்சி தலைவர் அந்த கட்சி தொண்டர்கள் மடிந்து போவதை, இறந்து போவதை, கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பதை விரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பேசுகிறார் என்றால் அதுக்கு என்ன பொருள்? அந்த கட்சியை, அந்த கட்சியினுடைய தலைமையை, தலைவரை கண்ணியமாக நடத்துகிறார், அவர் அந்த தலைவருடைய கண்ணியத்தை காக்கிறார் அப்படின்னு பொருள். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? கூட்டணிக்குள்ள வா அப்படின்னு உங்களுடைய நண்பர்களாக உங்கள் தோளில் கை போடுகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நேற்று இருந்த மாதிரி நீங்க இன்னைக்கு இல்ல, இதுதான் சந்தர்ப்பம், எங்க கூட வந்துருங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவா இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு பலன் தருகின்ற ஆதாயத்திற்கான ஒரு டீலை உங்களுக்கு ஒரு டீலாக கொண்டு வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ அதுல அவங்க சொல்றது, நீங்க தான் அதுக்கு முழு பொறுப்பு, அதனாலதான் உங்களுக்கு நெருக்கடி, அதனால எங்க கூட வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த இடத்துலதான் அந்த அழுத்தங்களுக்கு அடிபணிந்து விஜய் போவாரா மாட்டாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்கும் வருது. ஆனா கடந்த காலம், இந்த கடந்த காலம்னு சொல்றதுக்கு அவர் என்ன ஐந்து வருடம் பத்து வருடமாக மக்களிடத்துல பேசிட்டு இருந்தாரா? இல்ல இல்ல, இப்பதான் ஐந்து வாரம் கூட ஆகல அவர் மக்களோடு பேச தொடங்கி. அதுக்கு முன்னால ஒரு மாநாடு விக்கிரவாண்டிலே, இன்னொரு மாநாடு மதுரையிலே நடத்தியிருக்கிறாரு, அவ்வளவுதான். திருச்சி, நாகப்பட்டினம், அவ்வளவுதான். மூன்றாவது கூட்டத்திலேயே பிரச்சனைகள் வந்துடுச்சு. நெருக்கடிங்கிறது என்ன நெருக்கடி? அவருடைய இமேஜுக்கு விழுந்த அடி. ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல மக்களோட இல்லாம அங்கிருந்து ஓடிவிட்டார், பிரச்சனை நடந்த இடத்திலிருந்து ஓடிவிட்டார்கள், தலைமறைவாகி விட்டார்கள் அப்படின்னு அவருக்கு மட்டும் இல்ல, விஜய்க்கு மட்டும் இல்ல, என்டையர் தலைமைக்கே வந்து ஒரு தலைமையே தலை தலைமறைவாயிடுச்சுங்கிற கெட்ட பேர், அவ்வளவுதான். அது யாரிடம் அந்த நம்பகத்தன்மை எங்க குறைஞ்சிருச்சு? பப்ளிக் இடத்துல குறைஞ்சிருக்கும். அப்படி இருந்தால், அவருக்கு ஆதரவான ஒரு சூழல் இருந்தால் பப்ளிக் இடத்துல அது குறைஞ்சிருக்கும். ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் இடத்துல குறைஞ்சிருக்குமா? குறைஞ்சிருக்காது. அவர் திரும்பவும் வந்து பேசுனா அந்த அவருடைய ரசிகர் கூட்டம் அல்லது அவங்களே சொல்ற வெறித்தனம் வெறித்தனம்னு இருக்கிற ரசிகர் கூட்டம் வந்து அவர் மேல இருக்கிற பிம்பத்தை குறைத்து கொள்வதற்கு தயாராக இருப்பார்களான்னு தெரியல. அவங்க வந்து கொடியை தூக்கிட்டு அதிமுக கூட்டத்துக்குள்ள வருவாங்களா? அதுவும் தலைமையோட தலை அசைப்பு இல்லாம. அதனால வந்தது தவெக தொண்டர்கள்னு நினைக்கவே முடியல. அதிமுக டிஷர்ட் போட்டுட்டு தான் அவரை கொடி அசைக்கிறார் அந்த நபர் அப்படிங்கிறது தெரியுது. அதனாலதான் திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் போட்டின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த விஜய் இப்போ இரண்டாவது கூட்டாளியாக அதிமுக கூட்டணிக்குள்ள போவாரா, அல்லது மூன்றாவது கூட்டாளியாக அதிமுக கூட்டணிக்குள்ள போவாரா? அதை அது டோட்டலா அவருடைய இமேஜுக்கான சரிவாக போயிடாதா? அப்போ இது என்ன பிரச்சனை? கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி அப்படின்னு edappadi பழனிசாமி சொல்றாருல, அது கூட்டணிக்கான தொடக்க புள்ளி இல்ல, விஜய் அரசியல் வாழ்வு வந்து சரிவதற்கான தொடக்கம். அந்த கூட்டணிக்குள்ள அவர் போனார்னா இந்த கிளைமே வந்து எல்லாம் அடிபட்டு போகும். இவர் மேல இவரை தலைவராக நம்பி, முதலமைச்சர் வேட்பாளராக நம்பி இவரோட இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரும் அந்த முடிவை ஏற்க முடியாமல் திணறுவார்கள். அதுதான் பிரச்சனை. அது கூட்டணி அதிமுகவோடு உண்டான கூட்டணிக்கான தொடக்க புள்ளி இல்லை, விஜய் அரசியல் வாழ்வினுடைய சரிவுக்கான தொடக்கம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.